والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. அமைதியை நோக்கி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் தந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நான் தினமும் ரீல்ஸ் ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுல பலஸ்தீன் மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க, சகர் சாப்பாட்டை ஒவ்வொரு ஊர் ஊரா போய் சாப்பிட்டுட்டு அதற்கு ஒரு பெரிய ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி ஒரு கையில எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு இடமா போய் சாப்பிட்டுட்டு இந்த சாப்பாடு சூப்பரா இருக்கு, என்னென்ன சைடிஷ்லாம் வைக்கிறாங்க, இவ்வளோ ருசியா இருக்கு, என்ன மாஸ்டரை வச்சு சமைச்சிருக்கிறாங்க, ரொம்ப சூப்பரா என்ன செஞ்சிருக்காங்க போட்டிருக்கிறாங்க, இந்த இடத்துல நீங்கள் சகர் சாப்பிடாம சகரை என்ன செஞ்சிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த சாப்பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, இன்ன ஊர்ல இத்தனை நாள் சகர் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி இதை ஒரு செய்தியா கையில எடுத்து சமூகத்துக்கு மத்தியில இந்த சத்தியத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கும் நாம சேர்த்து அதுல பதிவு போட்டோம். இந்த சாப்பாட்டு சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாட்டுக்கே என்ன செய்யாம அலையாம நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாட்கள்ல புனிதமிக்க இரவு இருக்கு, சிறப்புக்குரிய நாட்களை கடந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்கள்ல ஒட்டுமொத்தமா உலகத்துல பாதிக்கப்படுற இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல மண்டாடுங்க, இந்த சமூகம் ஒன்றுபடுறதுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு கீழே ஒரு சகோதரர் ரொம்ப கவலையா, எத்தனை பிரார்த்தனைகளை செஞ்சிருப்போம், எண்ணிலடங்காத வருடங்கள் அந்த மக்கள் சோதனையை அனுபவிக்கிறாங்களே, வட மாநிலத்துல கூட பாக்குறோம், இஸ்லாமியர் என்கிற காரணத்துக்காகவே வயது முதிர்ந்தவர்னு கூட பார்க்காம தாடி அப்படி கத்திய வச்சு மலிக்கிறானுங்க, இதெல்லாம் நடக்குது, அணியா அநீதி இழைக்கப்பட்டவங்களுக்கும் அல்லாவுக்கும் இடையில திரையே இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்றானே, இத ரப்புல் ஆலமீன் எப்ப அல்லாஹ்விடத்துல இது போய் சேர்ந்துச்சா இல்லையா, நம்மட செய்தி தெரிஞ்சிச்சா அப்படின்னு அந்த சகோதரர் போட்டிருக்காரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கவலையிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்கணும். அன்பார்ந்த சகோதரரே, நீங்க அப்படி ஒரு கவலைப்பட்டு மனம் உடைஞ்சி போயிடாதீங்க. ஏன்டா லா தக்னத்துமி ரஹ்மத் இல்லா, பெருங்கொண்ட பாவங்களை இழைத்தாலும் என்னுடைய ரஹமத்துல நீங்க நிராசை அடையாதீங்கிறா ரப்புல் ஆலமீன். அப்ப அவன் ஏற்படுத்திய சோதனைங்கிறது நமக்கு நலவாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். அதற்கு நாம ஒரு விஷயத்தை கேடென்று நினைப்போம், ஆனா அதற்கு பின்னாடி அல்லாஹ் நன்மையை வச்சிருப்பான். நாம ஒரு விஷயத்தை நலனாக பார்ப்போம், அதற்கு பின்னாடி அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அறிவான், அதுக்கு பின்னாடி கேடு இருக்கும். இது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ நல்லதையும் கெட்டதையும் ஆஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிஞ்சவன் தான். நம்மட பார்வைக்கு நல்லதா தெரியுது, அது நல்லதா இருக்காது, கெட்டதா தெரியுது கெட்டதா என்ன செய்யாது இருக்காது. பல நேரங்கள்ல கெட்டதா நாம நினைக்கிறது நல்லதா அமையும், நல்லதா பாக்குறது கெட்டதா அமையும். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். சும்மா இல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாத்தையும் சொல்லிட்டான் நம்மள்ட்ட. நீங்க ஈமான் கொள்றீங்களா? அஹசிபன்னாசு ஐ இத்துரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனு. நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா? இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் கேட்கிறான். நான் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டா நான் சோதிக்காம விட்டுருவேன்னு அவங்க நினைக்கிறாங்களா? அப்படி இல்ல. வலக்கது ஃபதன்னல்லதீன மின் கபுலிஹிம் ஃபலயஅல மன்னல்லாஹு உள்ளதீன சதகு வலயஅல மன்னல் காதிபீன். நிச்சயமாக அவர்களுக்கு முன்னிருந்தார்களே அவர்களையும் நாம் சோதித்திருக்கின்றோம். உண்மை உரைப்பவர்களையும் அல்லாஹ் அறிவான், பொய்யர்களையும் அல்லாஹ் அறிவான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். எனவே அன்பார்ந்த சகோதரரே, கண்டிப்பா கடுமையான சோதனை நமக்கு இந்த துன்யால உண்டு. எண்ணிலடங்காத சோதனைகளை அனுபவிப்போம். நாங்க இன்னைக்கு ஒண்ணும் காணாம இருக்கிறோம். பொருளாதாரத்துல சோதனை, பிள்ளை இல்லாத சோதனை, உடல்ல ஆரோக்கியம் இல்லாத நிலையில சோதனை, இருப்பிடம் சரியில்லை சோதனை, இதைத்தான் நாங்க அனுபவிச்சிருக்கிறோம். ஆனா இதை விட பல மடங்கு சோதனைகளை பலஸ்தீனிய மக்களும் சரி, இன்றைக்கு இருக்கிற வட மாநிலங்கள்லயும் சரி, அது பெருங்கொண்ட சோதனைகளை இந்த சமூக மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிற சோதனை தான். இது அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு, அவரவருடைய ஈமானிய உறுதிக்கு ஏற்றவாறு இந்த சோதனைகளை இந்த துன்யால அனுபவிச்சு தான் ஆகும். கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யுரீதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஸிபு மின்ஹு. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, நன்மையை நாடுகிறானோ அவரை சத்திய சோதனைக்கு உள்ளாக்குவான் அப்படின்னு கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கப்பாப் இப்னு அல் அரத்துர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌபத்துல்லாவுல ஒரு துணியை தலையணையாக வச்சு என்ன செய்றாங்க, தன்னுடைய சால்வையை தலையணையாக வைத்து சாய்ந்து படுத்திருக்கிறாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட அன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்ப ஏற்றுக்கொண்டதனால் பாதிக்கப்பட்டாங்கல்ல, பெரிய தாக்குதலுக்கு ஆளானாங்கல்ல, கடுமையான சித்திரவதையை ஏற்படுத்தினாங்கல்ல மக்கத்து குஃபார்கள். அப்ப அந்த சித்திரவதைக்கு ஆளாவன, அந்த தாக்குதலுக்கு ஆளாவன அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தியுங்களே எங்களுக்காக, இது பெரிய சொல்லொன்னா துயரங்கள் எங்களுக்கு ஏற்படுத்தப்படுது அப்படின்னு கேட்கும் போது கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பொறுமை இழக்கிறீங்க, நீங்க பொறுமை இழக்கிறீங்க. உங்களுக்கு முன் சென்ற சமூகத்தார் இந்த சத்திய கொள்கையை ஏற்றதற்காக களத்தளவு மண்ணில் புதைக்கப்பட்டு ரம்பங்களால் அவருடைய முதுகுகள் இரும்பு ரம்பங்களால் அவர்களுடைய தோல் புஜங்கள் அறுக்கப்பட்டது, இரும்பு சீப்புகளால் அவர்களுடைய முதுகுகளில் அவர்களுடைய சதைகளில் போட்டு இழுக்கப்பட்டது. அதனால் அவர்களுடைய சதைகள் எல்லாம் பிஞ்சு என்ன செஞ்சு அந்த அந்த இரும்பு அந்த சீப்பாலேயே அப்படியே இழுக்கும் போது பிஞ்சு அப்படியே வருது. அந்த அளவுக்கு சித்திரவதைக்கு ஆளாகிற அந்த நேரத்திலும் அவங்க என்ன செஞ்சாங்க, பொறுமையா இருந்தாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை சொல்லிட்டு கூடுதலா சொல்றாங்க, ஒரு காலம் வரும், சனாவிலிருந்து ஹல்ரமௌத் வரை ஒரு பெண் தனிமையில, ஒருத்தர் தனிமையில பயணம் செய்யலாம். ஓநாய்களுடைய பயத்தை தவிர மத்த எந்த பயமும் என்ன செய்யாது, இருக்காது. அப்படி ஒரு காலம் வரும் அப்படிங்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு பெருங்கொண்ட அரச அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மக்களுடைய கையில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். அதற்கப்புறம் இஸ்லாமியர்களுடைய அஹ் செயல்பாடுகள் தவறாக போ அல்லாஹ்வுடைய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு மாற்றமாக போகிற நேரத்துலதான் பெருங்கொண்ட அடிகளை நாம என்ன செஞ்சோம், வாங்க ஆரம்பிச்சோம். நாம இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக விளங்கி நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. நாம ரொம்ப மோசமா அதுல இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன கான்செப்டை நம்மளுக்கு தந்திருக்கான்னு கூட தெரியாம இன்னைக்கு நடிகர்கள் பின்னாடியும் கூத்தாடிகள் பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவன் நம்மளை பாதுகாப்பான்னு ஓடுறோம். அவன் ஆட்சிக்கு வந்தா நம்மளை பிஜேபி காரன்ட்டு இருந்து பாதுகாத்துருவான், நம்மளை தாக்க விடாம தடுத்துருவான், நம்முடைய பெண்கள் பாதுகாக்கப்பட்டுருவாங்க, ஹிஜாப போடக்கூடாதுன்னு எந்த ஸ்கூல்லயும் ஆர்டர் போட மாட்டான், இவன் ஆட்சி வந்தா நல்லா இருக்கு, அவன் ஆட்சி வந்தா நல்லா இருக்குன்னு இந்த மழை ஜலத்தை சுமந்து பணத்துக்காக சுயநலவாதிகளாக வாழக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் பின்னாடியும் இது மாதிரி கூத்தாடிகளுடைய பின்னாடி இன்னைக்கு சமூகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வை மறந்துருச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அச்சம் சமுதாய மக்களுடைய உள்ளத்துல இல்ல. அதனாலே இன்னைக்கு பெருங்கொண்ட அடியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், கொடுத்து கொண்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், குல்ல யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக ஒருபோதும் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது என்று நபியே நீங்க என்ன செய்யுங்க, கூறுங்க. அதை சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், ஹுவ மௌலானா அலல்லாஹி ஃபல்யத்த வக்கலில் முஃமினூன். அதாவது மூமின்கள் அல்லாஹ்வின் மீதே பூரண நம்பிக்கை வைப்பார்கள். மூமினா இருந்தா, இறை நம்பிக்கையா இருந்தா அவங்களோட நம்பிக்கை எல்லாம் யார் மேல இருக்கும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மேல இருக்கும். வேற எவன் மேல என்ன செய்யாது, இருக்காது. இவன் சமூகத்தை பாதுகாப்பான்னு இன்னைக்கு சமுதாயத்தை ஒவ்வொருத்தன் பின்னாடி இழுத்துக்கிட்டு ஓடுறமே, கடைசியில அவன் என்ன செய்யறான், அவனுடைய சுயநலத்துக்காக, அவனுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக, அவனுடைய அதிகாரத்தை மீண்டும் கொண்டு வர்றதுக்காக இந்த சமுதாயத்தை அடகு வைக்கிறான். இந்த சமுதாயத்தை தெருல விட்டுறான். அதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறோம். இந்த சமூகத்துடைய ஒற்றுமையை ஒற்றுமைய ஏற்படுத்துறது குறித்து யாருமே கன்சிடர் பண்றது இல்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய கட்டளைக்கு கீழாக இந்த சமூகம் என்றைக்கு ஒரு தலைமையின் கீழ் ஒன்றுபடுதோ அன்னைக்குத்தான் இந்த சமுதாயத்துடைய கரங்கள் ஓங்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
என் அருமை சகோதரர் அந்த நான் போட்ட அந்த பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்கன்னு போட்டது கீழே அவ்வளோ பெரிய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தார். அன்பார்ந்த சகோதரரே, அல்லாஹ்விடத்துல மண்டாடுங்க, ரப்புல் ஆலமீன் இடத்துல கையேந்துங்க. அவன்ட ஏட்டுல எழுதுனதை தவிர கூடவோ குறையவோ நிச்சயமா என்ன செய்யாது, நடக்கவே நடக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான் அவனுடைய அருள்மறையில ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூற்றி பதினாலாவது வசனத்துல, அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலூனல் ஜன்னத்த வல் அம்மா யாத்தீக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கபுலிக்கும். உங்களுக்கு முன்னே சென்று போனவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு வராமலேயே சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வ பர்ராஉ வ ஸுல்ஸிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மாஹு மதா நஸ்ருல்லாஹ். இதே போலவே அல்லாஹ்வுடைய தூதரும் அவரோடு ஈமான் கொண்டவர்களும் அலக்களிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது வரும் என்று ஏங்கி தவித்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னா, மாஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹில் கரீப். அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப சமீபத்துல இருக்குன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், அவனுடைய அருள்மறையிலே சொல்லி காட்ட அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு என்னோட உதவியை சமீபத்துல வச்சிருக்கிறேன். அப்போ நாம இந்த உலகத்துல நிச்சயமாக என்ன செய்வோம், பெருங்கொண்ட சோதனைகள் அனுபவிப்போம். நாங்க நம்ம நம்ம ஒரு விஷயத்தை மறந்துடவே கூடாது. அத்துன்யா சிஜ்ஜுனுல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலையாத்தான் இருக்கும். ஜன்னத்துல் காஃபிரீன், அதாவது இறைவனை நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு இது சொர்க்க பூஞ்சோலையா இருக்கும், சுவனமா தெரியும், இதுதான் வாழ்க்கையா தெரியும். இதை தவிர என்னடா வாழ்க்கை இருக்குன்னு நினைப்பான். இறந்த பிறகு மண்ணோடு மண்ணுதான், வாழ்ற வரைக்கும் நல்லா வாழ்ந்துக்கிறோம்னு சொல்லி அடுத்தவனை அழிச்சு பொழைக்கணும்னு நினைப்பான். ஆனா அத ஒரு மூமின் நினைக்க மாட்டான். அதே நேரத்துல ஏற்படுகிற எந்த சோதனையும் எப்படி வந்தாலும் சரி பார்த்துக்கலாம்னு சொல்லி துணிச்சலோட எந்த நேரத்திலே நிலை குலையாம மன உறுதியோட களத்துல நிக்கக்கூடியவனாக ஒரு இறை நம்பிக்கையாளன் இருப்பான். அப்படிப்பட்ட நம்பிக்கையாளனுக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராகங்கிறான் ரப்புல் ஆலமீன். எனதருமை சகோதரர்களே, சகோதரிகளே, வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய அந்த கொடுமைகளை நீங்க பார்க்கிற பொழுது உங்களுக்கு மன உறுதி ஏற்படணும். ஏண்டா சஹாபாக்களுக்கு பெருங்கொண்ட கட்டத்துல எதிரிகளுடைய தாக்குதல் பெருங்கொண்ட அளவுல வருது அப்படின்னு சொல்லும் போது கூட அவங்க அதற்கு அச்சப்படல. தங்களுக்கு காயம் ஏற்பட்ட பின்னரும் போர்க்களத்துக்கு அழைக்கப்பட்ட அந்த நேரத்துல ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுதான் எங்களுக்கு சிறந்த பாதுகாவலனும் சரியான பொறுப்புதாரியும் அல்லாஹுதான் என்று சொல்லக்கூடிய மக்களா இருந்தாங்க.
அப்ப வட மாநிலங்கள்ல நடக்கிற இந்த அநீதிகளை, அடக்குமுறைகளை, பலஸ்தீன்ல நடக்கிற அடக்குமுறைகளை, உலக அளவுல இஸ்லாமியர்களுக்கு நடக்கிற அடக்குமுறைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது, அவர்கள் கொல்லப்படுவதை பார்க்கிற பொழுது ஈமானுடைய தரம் உயரணுமே தவிர, உறுதி அதிகரிக்கணுமே தவிர நம்முடைய உள்ளம் நிலை குலையவே கூடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கிறான். இன்னல்லாஹ மஅ ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு யார் இருக்கிறா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, அபூபக்கரே பயப்படுறாங்க, கவலையா இருக்கு யா ரசூலுல்லாஹ், கொஞ்சம் குனிஞ்சு பார்த்துட்டாங்கடா நம்மளை கண்டுருவாங்களே யா ரசூலுல்லாஹ், நம்மளை கொலை செஞ்சிருவாங்களே அப்படின்னு அவங்க அந்த தன் தன்னுடைய அந்த நபி இறை தூதருக்கு நபிக்கு ஏதேனும் நடந்துருமோன்னு சொல்லி கவலை கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுறான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கரே அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நம்ம இருவரோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான் நாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இருக்கிறான், கவலை கொள்ளாதீங்க, பயப்படாதீங்க, அல்லாஹ் வாக்களித்த சொர்க்கம் நமக்கு நிச்சயமாக உண்டு. இந்த உலகத்துல உறுதியோடு செயல்பட்டா இந்த உறுதியை நாம் என்ன செய்யணும், எந்த காலத்திலையும் என்ன செய்யக்கூடாது, இழக்க கூடாது. நம் சமூகம் ஒன்றுபடணும். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் இல்லை அப்படிங்கிற அந்த செய்தியின் கீழ் வலுவான ஒரு ஒற்றுமையை ஒற்றை தலைமையின் கீழ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு வரணுங்கிற அந்த பிரார்த்தனையை மட்டும் கைவிடாதீங்க. அதே நேரத்துல அநீதி இழைக்கப்படுற சமூகங்களுக்காக குரல் கொடுப்பதை நிறுத்திடாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹும்மை அமு கல்லிபல் குலூபு சப்பித்து கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுகிற இறைவா எங்களது உள்ளங்களை இந்த மார்க்கத்தில் நிலை பெறச் செய் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வேறொரு நல்ல செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.